நமது ஆதி சிவசிவ அன்பே சிவம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு திருமதி இந்திராதேவி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு புத்தகத்தை வாசிப்போம் நேசிப்போம், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆதி சிவசிவம் அன்பே சிவம் குழுவில் உள்ள அனைத்து அன்பர்களுக்கும் எனது இனிமையானதொரு மாலை வணக்கம். வாசிப்போம் நேசிப்போம். எதை தாங்க வாசிக்கிறோம்? இப்ப கைபேசியை வாசிக்கிறோம், நேசிக்கிறோம், அதுதான் உண்மை. தமிழ், நாமெல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ், இதுதான் தமிழின் சிறப்பு. அனைத்தையும் படிக்க ஒரு பிறவி போதாது. பக்தி இலக்கியங்கள் தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், திருவருட்பா, திருப்பாவை, திருவெம்பாவை, திருவிசைப்பா, திரு திருப்பாலுண்டு, கந்தர் அனுபூதி, கந்தபுராணம், பெரிய புராணம், நாச்சியார் திருமொழி, ஆழ்வார் பாசுரங்கள் என எத்தனையோ பக்தி இலக்கியங்கள் உண்டு. இவை தவிர எட்டு தொகை நூல்கள், சங்க நூல்கள், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை. இதை தவிர சிறு முருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருணாநாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மழுப்ப மலைப்படுகடாம், பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி நூற்றி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, ஐம்பெருங்காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இப்படி இன்னும் எத்தனையோ நூல்கள் தமிழில் முத்து முத்துக்களாக நம் வாழ்க்கையை சீர்படுத்த காத்து கொண்டிருக்கின்றனர். அவற்றையெல்லாம் விடுத்து நாம் இன்று கைபேசிக்குள் நுழைந்திருக்கிறோம். இதன் முடிவுதான் என்ன? உலகத்திலேயே மிக மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. மருத்துவ மேதைகளும் அறிவியலாளர்களும் இதை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் காரணமான மூளையை என்னவென்று சொல்வது? பிரபஞ்சத்திலே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் உண்டென்றால் அது மனித மூளைதான். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். அவற்றில் நூறு பில்லியன், அதாவது பத்தாயிரம் கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் புத்திசாலித்தனம். இதில் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை படைப்பு, உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு இவையெல்லாம் இயற்கையிலேயே நமக்கு உண்டு.
வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொள்ளாமல் போவதில்லை, சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லை. உன்னை வழி நடத்த அறிவை பயன்படுத்து, மற்றவை வழி நடத்த இதயத்தை பயன்படுத்து. வாசிப்போம். இன்று வாசிக்கும் பழக்கம் நம்மிடையே குறைந்து கொண்டு வருகிறது. அதனால் தான் இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்த காரணம். வாசிப்போம், நேசிப்போம். வாசிக்கும் பழக்கம் குறைந்து கொண்டே வருவதால் நம்மிடையே ஞாபகத்திறனும் குறைந்து கொண்டேதான் வருகிறது. இது யாரும் மறுக்க முடியாத உண்மை. இன்று அதிகமாக அதிகமாக தொலைபேசியும் தொலைக்காட்சியும் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் உள்ள கருத்துக்கள் நம் மனதில் பதிந்து விடுகின்றன. நம் முன்னோர்கள் எல்லாம், தலைவர்கள் எல்லாம் செல்போனை பார்த்து எதையும் படிப்பதில்லை. புத்தகத்தை படித்து அதில் குறிப்பு எடுத்தே அவர்கள் எல்லாம் வளர்ந்திருக்கிறார்கள். நாம் வளர் வளராத சிறு வயதிலிருந்தே திருக்குறளை படித்திருக்கிறோம். திருக்குறள் படாத திருக்கரங்களே இல்லை எனலாம். சிறு வயதில் பொருள் புரியாமல் நிறைய குறள்களை படித்து விட்டிருக்கிறோம். வளர்ந்த பிறகு படிக்கும் படிக்கும் பொழுது ஒவ்வொரு குறளும் எவ்வளவு ஆச்சரியத்தை தருகிறது. ஒன்னே முக்கால் அடியில் வாழ்க்கையின் அத்துணை கருத்துக்களையும் அழகாக அள்ளி தெளித்துள்ளார் நம் வள்ளுவ பெருந்தகை. வாசிக்கும் பழக்கத்தை வாடிக்கையாக்கி கொண்டு நமக்கு பிடித்த வரிகள் நாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளும் பழக்கம் முன்னொரு காலத்தில் இருந்தது. அவ்வாறு குறிப்பெடுத்துக் கொள்வதால் மனனம் செய்வது எளிது. இன்று நாமோ பொழுதுபோக்கிற்காக புத்தகத்தை வாசி வாசிப்போம். ஆனால் நாமெல்லாம் இன்று பொழுதை போக்க கைபேசியை கையில் எடுத்துக்கொண்டு கண்களை கெடுத்து இரவு தூக்கத்தையும் விடுத்து பொழுதை கழிக்கிறோம். திறமை இல்லாத மாணவர்களை எவரும் இலர். தன்னைத்தானே வருத்தி கொள்ளாமல் எவரும் முன்னேற முடியாது. நமக்கு நாமே கல், நமக்கு நாமே சிற்பிதான். ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தருகிறது. ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு மாற்றத்தை தருகிறது. என் தோல்விக்கு பின்னால் நான் மட்டுமே இருப்பேன். ஆனால் என் வெற்றிக்கு பின்னால் நான் பட்ட வழிகளும் இருக்கும், நான் கற்ற நூல்களும் இருக்கும். கற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. கற்றலின் பயன் என்ன? பணிந்து நடத்தல். நுனிப்புல் மேய்வது என்பது நுனிப்புல் மேய்வது என்பது எல்லோருக்கும் எளிதுதான். ஆனால் உள்ளார்ந்து புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரிகளையும் தன்னுடன் இணைத்துக் கொள்ளுதலே வாசித்தலின் சிறப்பு. நாம் எதிர்காலத்தில் தேவைக்கென நம் தலைமுறைக்காக எத்தனையோ சொத்துக்களை எல்லாம் சேர்த்து வைக்கிறோம். ஆனால் அதை நாம் அனுபவிப்பதில்லை. அதை போல நம் பிள்ளைகளுக்கு நற்சிந்தனைகளை ஏற்படுத்துவது நம் கடமை.
நாம் முதல் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு இரவில் படுக்க போகும் முன் கைபேசியை விடுத்து ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுத்து அப்புத்தகத்தில் உள்ள கருத்துக்களை ஒருவர் வாசிக்க, மற்றவர் கேட்க, அக்கருத்துக்களை பற்றி கர கலந்துரையாடல் செல்லலாம். எளிதா சொல்லிடுறீங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. நம்மளால முடியாத இது எதுவுமே இல்லை. இன்று சங்க இலக்கியங்கள் தமக்கென தனிச்சிறப்பான கொடுத்துருக்காங்க. இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் மகாபாரதம், ராமாயண கதைகள்லாம் எதுவுமே தெரியாது. அந்த கதைகளை எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். படிச்சதை மட்டும் இல்லாம நம்ம பிள்ளைகளுக்கு வரி வரியா என்ன செய்யலாம், வாசிக்க கத்துக் கொடுக்கலாம். வாசித்தலோட பலனே ஒரு பெரிய சிறப்பு தான். இப்ப இன்னைக்கு வாசிக்கிட்டே இருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் இப்ப உள்ள பிள்ளைங்களுக்கு இப்ப தமிழ்ல வாசிக்க தெரியல, ஒரு சாதாரணமா ஒரு விடுமுறை விடுப்பு க விண்ணப்பம் எழுத தெரியல. அதே கைபேசியை கொடுத்தா என்ன பண்றாங்க, டக்கு டக்குன்னு மெசேஜை தட்டி விட்டுறாங்க. அப்ப என்ன, எல்லாமே ஆர்வம் தான். ஆர்வம் இருந்தா எதையுமே கொண்டு வரலாம். நம்ம இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் ம போயிருச்சுன்னா நம்மள்ட்ட வாசிக்கிற பழக்கமே இல்லாம கூட போயிரும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. நம்பிக்கையை கொடுங்கள், உன்னால் முடியும், நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று ஒரு சின்ன பேராவை ஒரு நாளைக்கு ஒரு செய்தித்தாளை எடுத்து தலைப்பு செய்தியை மட்டுமாவது அவங்கள வாசிக்க சொல்லலாம். தலைப்பு செய்தியை படிச்சாலே போதும், அவங்களுக்கு பொருள் விளங்கும். ஏன்னா நம்மளாம் தமிழர்கள், எதிர்காலத்தில் தமிழ் வாசிக்க தெரியல அப்படின்னு சொன்னா அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய அவமானமே. அதனால குறைந்த அளவாவது என்ன செய்யலாம், சிறு சிறு புத்தகங்களை வந்து பிள்ளைங்களை படிக்க சொல்லலாம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அன்னைக்கு என்ன சொல்றாங்க, பிச்சை எடுத்தாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஔவையார் அழகாக சிறு வயதுல ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தனையும் அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் எடுத்து சொல்லி போயிருக்காங்க. புத்தகங்கள் நற்சிந்தனையை தூண்டும். புத்தகங்கள்ல இருந்து படித்த ஆத்திச்சூடியும் கொன்றை வேந்தனையும் நம்மளால இப்ப மறக்க முடியுமா? கற்றில நாயினும் கேட்க அஃதொருவருக்கு கொற்கத்தின் ஊற்றாம் துணை. படிச்சதோட பயன் என்ன அப்படின்னா அதுல உள்ள சொற்களை வந்து கேட்கணும். அதுக்காக தான் இந்த காலத்து பிள்ளைங்க யாருமே வாய் விட்டு படிக்க மாட்டேங்கிறாங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது பழமொழியா இருந்தது. இன்னைக்கு வாய் விட்டு வாசிக்க தயங்குறாங்க. அது நம்மளால முடியும். நம்ம என்ன செய்யலாம், ஒரு பேரா வாசிச்சு அதுல உள்ள கதைகளை சொன்னோம்னா அழகா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பழக்கம் மாறும். நம்ம புத்தகத்தை எடுத்தோம்னா நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்களும் கண்டிப்பா மாறுவாங்க. நம் வாழ்வில சம்பாதிக்க பணத்தை தேட எங்கெங்கேயோ ஓடுறோம். சிறிது சிறிதாக சேமிக்கிறோம். எந்த வழியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு பாக்குறோம். அது போல அவ்வப்போது சிறு புத்தகத்தெல்லாம் படிச்சு படிச்சு அறிவை கொஞ்சம் கொஞ்சமா சேமித்து வைக்கலாமே. அறிவு இயற்கையிலே இருக்கு. அந்த மூளையை நம்ம பயன்படுத்தணும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நான் படிக்கும் நூல்கள்ல இருந்து முக்கியமான தேவைப்படும் குறி குறிப்புகளை எடுத்து நம்ம கையேட்டுல குறிச்சு வச்சுக்கிட்டா நம்ம மனசுல அப்படியே பதிஞ்சிரும்.
அரங்கு இன்றி விட்டு ஆடியற்றே நிரம்பிய நூல் இன்றி கோட்டி கொழல் ஓப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். புத்தக திருவிழா நடத்துறாங்க. எதுக்காக நடத்துறாங்க? ஏன்னா இப்ப என்ன பண்றது இல்ல, யாருமே புத்தகத்தை எடுத்து படிக்கிறதே இல்லை. அதனால புத்தக திருவிழா நடத்துறாங்க. அதுல நல்ல நல்ல எழுத்தாளர்களோட புத்தகத்தை எல்லாம் என்ன செய்யறாங்க, வர்ணிச்சு சொல்றாங்க, பட்டிமன்றமா நடத்துறாங்க. அதை பே கேட்கும் போதாவது நம்மளுக்கு படிக்கணுன்ற ஆர்வம் தூண்டணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி திருவிழாலாம் நடத்துறாங்க. முன்னாடி எல்லாம் புத்தக திருவிழாலாம் கிடையாது. அவங்கவுங்க என்ன செய்வாங்க, கைபேசியும் கிடையாது. ஏதாவது ஒரு தலைப்பு கொடுத்தாங்கன்னா கட்டுரை போட்டியோ பேச்சு போட்டியோ நடக்கணும்னா புத்தகத்தை தேடி ஓடுவாங்க. இப்ப நம்ம புத்தகத்தை யாரும் தொடுறதே இல்லை. எந்த தலைப்பு வேணுமோ என்ன செய்யறோம், உடனே கைபேசி எடுக்கிறோம், என்ன வே நேரம் வேணாலும் பாக்குறோம். ஆனா கைபேசியில பாக்குறது வந்து கண்ணை தான் கெடுக்கும். ஆனா புத்தகத்துல படு படிக்கிறது வந்து என்னைக்குமே எந்த வித பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. இதுல பெரியவர்களாகி நாம் தான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இலக்கிய நூல்களெல்லாம் அறிமுகப்படுத்தணும். சிறு வயதிலிருந்தே அனைவர் திருக்குறள் படிப்பதனால சுருக்கமா க கருத்துக்களை எளிதில் கொள்ளலாம். ஒரு திருக்குறள் உணர்ந்தால் உத்தமனாவாய், பத்து திருக்குறள் நீ படித்தால் பழுதுற பண்பனில் உயர்வாய். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஐயமர கற்று ஒழுகின் நீ தெய்வத்திற்கு ஒப்பாவாய் என்பது புதுமொழி. நம்ம எத்தனையோ நூல்களை வந்து இப்ப பரிசு பொருட்கள்லாம் நிறைய கொடுக்குறோம். அதுக்கு புத்தக அதுக்கு ப பதிலா சிறு புத்தகங்களை வாங்கி அன்பளிப்பா கொடுக்கலாம். புத்தகத்தை ஒரு நாள் ஒரு பக்கத்தை வாசிக்க சொல்லலாம். அந்த புத்தகத்துல இருந்து நீ என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு வந்து ஒரு வரி வந்து ஏகப்பட்ட சிந்தனைகளை வந்து உருவாக்கும். ஒரு நல்ல புத்தகம் நண்பனை போன்றவன், நண்பனுடன் பழக பழக இன்பம் தருவது போல அந்த புத்தகத்தை படிக்க படிக்க தாங்க இன்பம் தரும். நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம், புத்தகத்தெல்லாம் யாரு போய் இங்க தேடுறது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே நம்மளோட ஆர்வம் தான். ஆர்வம் இருந்தா கர்மமே கண்ணாயினார். அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்களாம், படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இரவு பொழுதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்களாம். அண்ணா வந்து நூலகத்துல முதல் ஆளா நுழைவாராம், கடைசி ஆளாதான் வந்து வெளியே வருவாராம். அப்ப அதுல உள்ள ஈடுபாடு தானே அதுக்கெல்லாம் காரணம். நம்மள்ட்ட இப்ப இப்ப என்ன இதுல வாசிக்கிறதுல உள்ள ஈடுபாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. அஹ் உன் நாடியில் ஒளி பெற கண்ணார காண்பீர் இல்லை. நோ இதை போல கண்ணாடியில நம்ம அழகா இருக்கிறோம், பலமுறை கண்ணாடியை பாக்குறோம், நம்ம முகம் அழகாகுது. ஆனா நம்ம உள்ள அழகாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு புத்தகத்தை வாசிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சமான புத்தகத்தை படிக்கலாம். எத்தனை எத்தனை புத்தகத்தை படிச்சாலுமே சில வரிகள் வந்து நம்மளோட நெஞ்சில் விட்டு எப்பயுமே அகலாம இருக்கும். இது உண்மைதானே? இயற்கை இயற்கைய ஒருத்தன் போறான், வா ஒரு ரசிக்கிறான். ஒரு கவிஞன் பார்க்கும்போது ஒரே ஒரு காட்சி தான், ஒரு மலையோ காட்சியை பாக்குறாங்க. அதை வந்து கவிஞன் வேற விதமா ஒரு கற்பனையில வந்து ஒரு கவிதையை தொடுப்பான். அதே ஒரு அறிவியல் அறிஞன் அவன் வேற விதத்துல சிந்திப்பான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல சிந்திக்கிறாங்க.
இது தமிழில் இல்லாத கருத்துக்களே இல்லை. ஓர் எழுத்துக்கு பல பொருள் உண்டு. ஆன்ற எழுத்துக்கு லட்டு, ஆ அப்படின்னா பசு, ஈ அப்படின்னு சொன்னோம்னா கொடு அப்படின்னு அர்த்தம் இருக்கு, பறக்குன்னு இருக்கு. ஊ அப்படின்னா இறைச்சி, ஏ அப்படின்னா அம்பு, ஐ அப்படின்னா அழகு, ஓ வினா, மா அப்படின்னா பெரியன்னு ஒரு பொருள், மீ என்பது கீழே, மூ மூப்பு, மே அன்பு, மை இருள், தா கொடு, தீ நெருப்பு, தூ பிரிவு. இப்படி எத்தனையோ பொருட்கள் உண்டு நம் தமிழில். ஆனால் இதையெல்லாம் விடுத்து நாம் என்ன செய்கிறோம் என்றால் ஆங்கிலத்தை, ஆங்கிலம் தேவைதான், தேவையில்லை என்று சொல்ல முடியாது. ஆங்கிலத்தை கற்றறிய வேண்டும். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்றார் திருவள்ளுவர். அருந்தும் உணவு அருமருந்தென அறிந்தவர் நம் தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் உடற்கூறுகள் பற்றிய அறிவிலும் மருத்துவம் பற்றிய புரிதலும் சிறந்து விளங்கினார்கள். அந்த மருந்து சாப்பிடணும்னு அப்படின்னா ஏற்கனவே உள்ள சாப்பிட்ட சாப்பாடு சரியாயிருச்சான்னு பார்த்துட்டு நம்ம என்ன செய்யறோம், சாப்பாடை சாப்பிடணும். மேல மேல சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா பல தொல்லைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்காரு. அதே போல நம்ம ம புத்தகத்தை படிக்க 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 நம்ம அறிவு சிந்தனை வளரும். எனவே நாம் நாம் நம்மால் முயன்ற அளவு நம் தலைமுறையை புத்தகத்தில் திணிக்காமல் அவர்கள் விருப்பப்படி மூளையை இயங்கச் செய்து நம்மால் முடிந்த நல்கருத்துக்களை விதைத்து நாளும் வளர்வோம், சிந்திப்போம். தினமும் படி, திருக்குறள் படி, வள்ளுவன் சொன்னைப்படி, வாழ்க்கை பாடத்தை படி. நன்றி, வணக்கம்.